கார்த்தியோடைய நடிப்பில் சர்தார் 2 படம் ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இன்னமும் எப்படா ரிலீஸ் ஆகுன்ற மாதிரி ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமான ஒரு ஆவலாக வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி இந்த படத்தை பற்றி சின்னி ஜெயந்த் சார் வந்து முன்னாடி சொன்னது இப்போது திரும்பவும் சோஷியல் மீடியாவில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. அதாவது டைரக்டர் மித்ரன் வந்து சும்மா அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு படத்தை வந்து கொடுக்க இருக்காரு. சர்தார் 2ல் நான் வந்து நடிச்சிருக்கேன். எஸ்ஜே சூர்யாவும் கார்த்தியும் வந்து சும்மா பயங்கரமான ஒரு ஆக்டிங்கை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த கண்டென்ட் ஆஃப் the story வந்து ரொம்ப ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அண்ட் இதில் இருக்கிற ஒவ்வொரு பார்ட்டுமே வந்து சூப்பராக இருக்குது. நான் எழுதி கொடுக்குற இந்த படம் வந்து பயங்கர ஹிட் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இன்னமும் ரசிகர்கள் மத்தியில் அவர் வந்து ஹைப் ஏற்றினார். ஸோ எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம், இன்னும் சர்தார் 1லேருந்தே நாங்கள் இன்னும் வெளியில் வரல, அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு மூவி தான் சர்தார் 1. இப்போ சர்தார் 2 வந்து இந்த வார்த்தைகள்லாம் கேட்டதுக்கப்புறம் எங்களுக்கு இன்னமும் அதிக சந்தோஷத்தை கொடுக்குது. ரொம்ப ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸோடு நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறோம். மித்ரன் வந்து அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு டைரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற டைரக்டர்ஸை விடலாம் கம்பேர் பண்ணி நிறைய விமர்சனங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. மித்ரன் வந்து கிரேட் அப்படின்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.